சார் இங்க வாங்க. பத்து வருஷமா சார் வந்து கபடிக்கு வர்றதில்ல, ஏஞ்சியோ பண்ணிக்கிறனால. அதாவது சாதாரண விளையாட்டு வீரனாக இருந்த என்னை மாநில நடுவராக்கி அதன் முன்பு அகில இந்திய நடுவராக்கி அழகு பார்த்த பெருமைக்கு சொந்தக்காரர் எனது ஆசான் சக்திவேல் சார் தான். சார் வாங்க. இப்பவுமே எந்த அகில இந்திய போட்டி எல்லாத்துக்குமே அன்னைக்கு வந்து அழைப்புதல் கொடுக்கணும், அவர் வீட்டில் போயிட்டு எழுதுவேன். அதாவது இந்த பசங்க ஃபாரஸ்ட் இருக்க ஜோதி எல்லாமே சார் வீட்டில் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவங்க எல்லாமே ட்ரைனிங் அட்டன் பண்ணுவாங்க. இன்க்ளூடிங் சரண்யா, கபடியில் நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. நீங்க முக்கியமாக தமிழ்நாட்டு நான் மட்டும் இல்லை, எண்ணற்ற நடுவரை உருவாக்கிய ஒரு சொந்தக்காரரு. முப்பத்தி நாலு வருஷமா நம்ம நடத்தல. இப்போ என்னோட ஊருக்கு வந்தே ஆகணும்னு கட்டாயப்படுத்தி வர வச்சிருக்கேன். அவரோடு இணைந்து இன்கம் டேக்ஸ் அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்துட்டாரு. வருமான வரித்துறை assistant commissioner N Subramaniam I R S அவர்களையும் தங்கராஜ் அண்ணா வர சொல்லுங்க, கையோட அறிமுகப்படுத்துங்க. ஏன்னா திருப்பூர் போனாரு சார். வந்து ஒரு சிறு உரையாற்றுங்க, அதாவது மோட்டிவேஷனா இருக்கட்டும்.
அனைவருக்குமே இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ரூபி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக இந்த தை பொங்கல் திருநாளிலே மகளிருக்கான சிறப்பான பள்ளி கல்லூரி மாணவிகளை வைத்து சிறப்பான ஒரு பூச்சக்காட்டு வலசு இந்த சிறிய ஊரிலே நமது மோகன்குமார், புல்லக்குமார், எம் குமார் அவர்கள் எனது மாணவர் சிறப்பான ஒரு போட்டியை ஊர் மக்களினுடைய ஒத்துழைப்போடு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார். நான் கடந்த ஐம்பது ஆண்டுகளாகவே எந்தவித கபடி போட்டியிலும் நான் சிறப்பாக மாவட்டம், மாநிலம், அகில இந்திய அளவிலே கலந்து கொண்டு கடைசியாக சர்வதேச நடுவராகவும் பணியாற்றி பெருந்துறை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியிலே உடற்கல்வி ஆசிரியராக இருந்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே நான் பணி நிறைவு பெற்றேன். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூணு வரையிலே வரையிலே சிறப்பாக மாவட்ட, மாநில, அகில இந்திய போட்டியெல்லாம் கலந்து கொண்டு நமது ஈரோடு மாவட்டத்திலே எண்ணற்ற நடுவர்களை நான் உருவாக்கி இருக்கின்றேன். அதற்கு உதவி வந்தவர் இன்கம் டேக்ஸ் சுப்பிரமணியம் அவர்களும் என்னோடு பணியாற்றி நிறைய நடுவர்களை எல்லாம் உருவாக்கி கொடுத்த நமது இன்கம் டேக்ஸிலே பணியாற்றி கொண்டு பணி நிறைவு பெற்ற எங்களுடைய அன்பை சகோதரர் என் சுப்பிரமணியம் அவர்களும் நானும் இணைந்து மாவட்டத்திலே நடுவர் பெருமக்களையும் நிறைய விளையாட்டு வீரர்களையும் நிறைய வீராங்கனைகளையும் உருவாக்கி இந்த போட்டியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற குமார் மூலமாக எனக்கு இங்கே அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அத்தனைக்கும் பூச்சக்காட்டு வலசு ஊர் பொதுமக்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல ஈரோடு மாவட்ட கபடி கழகத்திலிருந்து ரெஃபரிஸ் போர்டிலிருந்து வந்திருக்கின்ற நடுவர் மக்களுக்கும் ஈரோடு மாவட்ட கபடி கழகத்தினுடைய ஜாயிண்ட் கன்வீனர் மாப்பிள்ளை பாபு அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, குமாரை பற்றி உங்களுக்கு இந்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் ஓரிரு வார்த்தைகள். குமார் அவர்கள் கடந்த முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாலேயே திருப்பூர்லேயே ஒரு இது டிரைவிங் ஸ்கூல் ஒன்று ஆரம்பித்து அங்கே பணியாற்றி கொண்டிருந்தார். அவரை நாங்கள் கபடியும் விளையாட்டு ரூபி ஸ்போர்ட்ஸ் கிளப் என்று ஒரு போட்டியை நடத்தினார். அதிலே நானும் திருப்பூர் சர்வதேச நடுவரும் வந்து பணியாற்றினோம். அதனைத் தொடர்ந்து நிறைய போட்டிகள் நடைபெற்றன. நீங்களும் வந்து நடுவராக பணியாற்றும் என்று இந்த மண்ணின் மைந்தன் குமார் அவர்களை நான் இந்த ஃபீல்டுக்கு இழுத்தது நாங்களும் திருப்பூர் முத்துசாமி அவர்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தவர் இன்கம் டாக்ஸ் மரியாதைக்குரிய என் சுப்பிரமணியம் தம்பி அவர்கள் உறுதுணையாக இருந்து இன்றைக்கு தமிழக அளவிலே பெஸ்ட் பத்து நடுவர்கள், தமிழக நடுவர் பெருமக்களே, தமிழ்நாடு மாநில அமைச்சர் கபடி கழகத்திலே ரெஃபரிஸ் போர்டிலே பத்து நடுவர்களே நமது எம் குமார் அவர்கள் அந்த பத்து நடுவர்களில் ஒரு சிறப்பான நடுவர். அதே போல் அகில இந்திய கபடி ரெஃபரிஸ் போர்டிலும் சிறந்த நடுவராக பணியாற்றினார். அவருக்கு வந்து நாங்கள் கற்ற அத்தனை விளையாட்டு விதிமுறைகளையும் எப்படி வந்து மாவட்ட போட்டி, அகில இந்திய போட்டி, மாநில போட்டி, எப்படி வந்து லீக் சுற்றுகள், நாக் அவுட், இந்த மாதிரி பிக்சர்ஸ் அனைத்தையும் வந்து கைதேர்ந்த நடுவர், அத்தனை நுணுக்கங்களை கற்றறிந்தவர் இந்த மண்ணின் மைந்தர் எம் குமார் அவர்கள். அவர்கள் உண்மையே உண்மையிலேயே அவரை பாராட்ட வேண்டும். இருந்தாலும் இந்த நேரத்திலே அவர் சிறப்பாக வந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். அவரிடத்திலே நீங்கள் எந்த போட்டி நடத்தினாலும் சரி, மாவட்ட அளவிலே, மாநில அளவிலே, அகில இந்திய அளவிலே போட்டி நடத்தினால் அவருக்கு நிறைய வட இந்திய குழுக்கள் நிறைய கோச் அந்த விளையாட்டு வீரர்கள் அவரெல்லாம் செல்லிலே வச்சிருக்காரு. அத்தனையுடைய நம்பரெல்லாம் அவர் அழைத்தால், எம் குமார் தமிழ்நாட்டுக்கு அழைத்தால் அத்தனை ரயில்வே அணியினர், அது அதுபோக பாதுகாப்பு துறையில் இருக்கின்ற அணிகள், அதுபோல ஏர்போர்ட்ஸில் இருக்கிற அணிகள், அத்தனை அணிகளும் அவருக்கு பழக்கமான நடுவர் கோச்சுகளும் விளையாட்டு வீரரும் பழக்கம். அத்தனை பெருமை கொண்டவர் எம் குமார் அவர்கள். நான் எங்கேயும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால், எனது வயது முதிர்வின் காரணத்தால் நான் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து நான் இந்த ஃபீல்டிலே கொஞ்சம் வர இயலாத நிலைமை இருக்கின்றது இருக்கிறது. இருந்தாலும் நம்ம சிஷ்ய பிள்ளை குமார் அவர்கள் கூப்பிட்டதுக்கு இணங்க நான் இந்த போட்டியிலே கலந்து வேண்டும் என்று நான் விருப்பப்பட்டு வந்திருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு ஒரு பத்து நிமிஷம் வாய்ப்பளித்த ஊர் பொதுமக்கள், ரூபி ஸ்போர்ட்ஸ் கிளப், மாவட்ட கபடி கிளப், ரஃப்ரி ஸ்போர்ட் விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், முன்னாள் தமிழ்நாடு மாநில அமைச்சர் கபடி கழகத்தினுடைய செயலாளரும் இன்கம் டேக்ஸ் ஈரோடு மாவட்ட முன்னாள் கபடி கழகத்தினுடைய செயலருமான எங்களுடைய அருமை சகோதரர் என் சுப்பிரமணியம் அவர்களுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க விளையாட்டு வீரர்கள், வாழ்க ஈரோடு மாவட்ட கபடி கழகம், வளர்க மென்மேலும் இந்த போட்டியை சிறப்பாக ஊர் பொதுமக்கள் போட்டி உட்கார்ந்து நடத்த வேண்டும், இன்னும் மாநில அளவிலே அகில இந்திய அளவிலே நடத்த வேண்டும் என்று நான் வாழ்த்தி எனக்கு இந்த வாய்ப்பினைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது இந்த விழாவுக்கு அர்ஜென்ட் அர்ஜென்டா போகக்கூடிய அர்ஜென்ட்.